கழகத்தினுடைய பொருளாளர், முன்னாள் முதலமைச்சர், எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்கள் மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவு மர்மமான முறையில் இருக்கிறது. தமிழகத்தில் இருக்கின்ற 7 கோடி மக்களும் உலகத் தமிழர்களும் நாட்டுடைய முதல்வர் மர்மமான முறையில் இருந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து அதற்காக மைய அரசு ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாண்புமிகு ராஷ்டிரபதி இடத்திலே மனு கொடுத்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து எங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்கள் ஒரு உண்ணா நோன்பை மேற்கொள்ள வேண்டும் என்று வருகின்ற 8ஆம் தேதி தமிழகத்தில் இருக்கின்ற தலைநகர்கள் அத்தனையிலும் காலை 9 மணியிலிருந்து 5 மணி வரை கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொள்கின்ற வகையிலே ஒரு அறப்போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறப்போராட்டம் நடைபெறுவதற்கு, அந்த உண்ணாவிரதம் நடைபெறுவதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற நிர்வாகிகள் காவல்துறையிடத்திலே அனுமதி கேட்டு கொடுத்திருக்கிறார்கள். அந்த அனுமதி விரைவாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் உரிய அதிகாரிடத்திலே நினைவூட்டுகின்ற வகையிலேயும் கமிஷனரிடத்திலேயும் டிஜிபி இடத்திலேயும் நினைவு கூர்ந்திருக்கிறோம். அவர்களும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அதை நாங்கள் எதிர்பார்த்து செல்கிறோம்.
சார், சென்னை பல இடங்களில் அனுமதி கொடுக்கப்பட்ட நிலையில சென்னையில வந்து கொடுப்பதற்கான தாமதமுக்கான காரணம் என்ன?
அப்படி ஒன்றும் இல்லை, ஈவினிங் தானே சொல்லுவாங்க. தாமதம் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஈவினிங் சொல்லலாம்.
கொடுக்க இன்னைக்கு மாலை சொல்கிறேன் இருக்காங்க.
அனைத்து விளக்கங்களும் வந்து சரியா கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி விஜயபாஸ்கர் சொல்லியிருக்காரு நேற்று நைட்டு.
அனைத்து அது தனியாக வச்சுக்கலாம்.
தனியாக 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 வருது.
இந்த அறப்போராட்டமே வந்து மர்ம மரணத்தை தான் அது அவர் சொல்லியிருக்காரு. அதுக்குரிய பதில் எங்களுடைய தலைமையிலிருந்து தெரிவிப்போம்.
முதல் விசாரணையே OPS அவர்களை தான் விசாரிப்போம் அந்த மாதிரி
அது சரியான பதில் வரும், விரைவில் வரும்,
இல்லை இல்லை
விரைவில் வரும்.
விரைவில் வரும்.
அது
சார், இப்போ அனுமதி கிடைக்காத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
இல்லை, அது ஒன்று
இல்லை,
அனுமதி கிடைக்காத பட்சம் இல்லை,
அந்த கேள்வி இப்போது எழவில்லை.
விசாரணை கமிஷன் வச்சாவே யாரும் இன்னாருதான் விசாரிக்கணும், விசாரிக்கலாம்.
இல்லை இல்லை அது தேவையில்லை.
அந்த விசாரணை கமிஷன் யாரை வேணுமானாலும் விசாரிக்கலாம்.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்னீங்க அனுமதி கிடைக்காது.
முதல் குற்றம் அந்த விசாரணை கமிஷன் சொன்னால் அது அது மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சரே அவர் தான். அவரே அம்மாவை பார்த்துருக்காரான்னு கேளுங்க முதல்ல. அவர் அம்மா பார்த்துருக்காராமா?
அவரே யாருமே பார்க்காததுல அவர் எப்படி அம்மாவுடைய மரணத்தை பற்றி டிஃபெண்ட் பண்ணி அது சரியாகத்தான் நடந்திருக்குன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு தார்மீக உரிமையே கிடையாது. அவரே உள்ள அனுமதிக்கல. அது வேண்டாம் விருந்தாளியாக தான் அவங்க இருந்தார். முதல்ல விசாரிக்கப்பட வேணும்னா அந்த விசாரணை கமிஷனில் அவரும் விசாரணைக்கு வருவார். அவர் குற்றவாளியா அல்லது கூட்டு குற்றவாளியாங்கிறது விசாரணை தான் முடிவு செய்யும்.
OPS அவர்கள் எந்த
இல்லை, நீங்கள் கேள்வி கேட்டது சொல்லிடுறேன். அனுமதிக்கு கொடுக்கவில்லை என்னன்னா, அனுமதி கொடுக்கணுன்ற நம்பிக்கையில் தான் சொல்லியிருக்கிறோம். மாலை தான் தெரியும். மாலை தெரிஞ்ச பின்பு அனுமதி கட்டாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் சொல்லுகிறோம்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எந்த
சார், சென்னையில எந்த இடத்துல அனுமதி கோரிருக்கீங்க? OPS அவர்கள் எந்த இடத்துல கலந்துக்க திட்டமிட்டிருக்காங்க?
சென்னையில் கலந்துக்கிறார் அவர். OPS வந்து சென்னையில் கலந்துக்கிறார்.
நாங்கள்லாம் வர வர மாவட்டம் அந்த சொந்த மாவட்டங்களில் கலந்துக்கிறோம்.
அவர் அந்தந்த மாவட்டத்தில் கலந்துக்கிறோம். மற்ற நிர்வாகிகள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒதுக்கப்பட்ட இடங்களில் அந்தந்த மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொள்வார்கள்.
இந்த போராட்டம் வந்து OPS அவர்கள் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த தமிழக அரசியல்?
இது திருப்பு முனைக்காக செய்யலை. ஒரு 1.5 கோடி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களினுடைய இதயங்களில் தெய்வமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர், கிட்டத்தட்ட 7.5 கோடி tamil மக்கள் எங்கள் முதல்வர் என்றெல்லாம் இப்போ சொல்றதில்லை, எங்கள் அம்மா என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு என்ன அர்த்தம்? நிறைய அந்த ஏழை எளிய மக்களுக்கு சர்வீஸ் பண்ணதுனால தான் முதலமைச்சரை தாண்டி அம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வருது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் மர்மமான முறையில் இருந்திருக்கிறார். சரியான முறையில் மருத்துவம் செய்யப்பட்டிருக்கிறதா அல்லது மருத்துவமனைக்கு செல்லுகின்ற பொழுது அவர் எந்த நிலையில் எடுத்துச் செல்லப்பட்டார், 75 நாட்களாக யாருக்கும் காட்டப்படாமல் இருக்கிறார். இது போன்ற ஒரு நிலை உலக அளவிலே எந்த தலைவருக்கும் இந்த நிகழ்ந்திருக்காது. எனவே இது வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான வழிய இதற்கு வேறு திருப்புமுனை என்பதே இல்லை. இது அடிமனதிலே வருகின்ற வேதனையான நிகழ்வு. இந்த நிகழ்வில் வெற்றி தோல்வி என்பது முக்கியமல்ல, உண்மை வெளி உலகத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் எங்கள் இயக்கத்தினுடைய தலையாய கோரிக்கை.